இந்த சுக்கிரன் ராகு யாருக்கு இருக்கோ யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. ஆமாவா இல்லையா? பேராசை பிடிச்சவங்க எங்கேயாவது வீடு கட்டினா பார்த்து ரசிப்பாங்க. காரு போனால் இந்த காரு வாங்கணுமாங்க. பேராசை பெருநஷ்டம் தானே அப்படின்னு சொன்னேன். அவங்க ஒய்ஃபுக்கு கேன்சர், அந்த பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, வீடு ஏலத்துக்கு போயிடுச்சு. அப்போ அந்த குடும்பம் சின்னாமன் ஆகி போச்சு. ஏன் அப்படின்னா இது ஒன்றும் இல்லை. நேற்றுக்கு ஒரு ஒரு ஜாதகத்தை பார்த்தேன். மதுரைக்காரன் சொன்னான், சுவாமி மூணு கோடி கட்டியிருக்க, கெட்டு யாரும் வேண்டாங்கிறாங்க. மாதிரி சுக்கிரன் ராகு எந்த கட்டத்தில் இருந்தாலும், ஆமா இருங்க இருங்க வர்றேன். சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் ராகு இருந்தாலும் ஏழில் இருந்தாலும் சவால் விடுறேன் சவால் விடுறேன் சவால் விடுறேன். ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. திருமணத்திற்கு பின்பு வீடு கட்டினால் அந்த வீடு போகும், அல்லது வேலை போகும், பொண்டாட்டி போயிடும், இல்லை ஏதோ சம்பவம் நடக்கும். இது ஒரு ஜாதகம் இல்லை, நூற்றுக்கணக்கான ஜாதகம் ஆய்வு பண்ணியிருக்கேன். ரைட்.